ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, நம்மளுடைய தாரு கங்கா வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஹை கைஸ், லைவ்ல சந்திப்போம் டுடே 6 மணிக்கு சாயங்காலம் அப்படின்ட்டு 6 PM mention பண்ணியிருக்காங்க. இந்த லைவ் கொடைக்கானல்ல இருந்தா இல்லை அவங்க பர்சனலாக லைவ் வராங்களா, அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன்லேருந்து லைவ் வராங்களா இல்லை பர்சனலாக லைவ் வராங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்தாங்கன்னா இன்னும் சந்தோஷம், அதுவும் கொடைக்கானல்லேருந்து வந்தாங்கன்னா இன்னும் சந்தோஷம். அப்பா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன். நேற்று பாருங்கள் பசு வீட்டில், அப்புறம் விக்கா வந்து ரோட்டில் இருந்து ஒரு அப்டேட்டு, அப்புறம் வந்துட்டு கோவிலில், இன்றைக்கி கொடைக்கானல் போகிற மாதிரியான அப்டேட்டு, அதுலேயும் லைவ் வரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. பேக் டு பேக் வந்து ஒரு ஃபயர் எனர்ஜெட்டிக் மூடில் எம்என் டீம் வந்திருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் பயமாகவும் இருக்குது, என்ன அக்கப்போராக இருக்க போதோ, கொடைக்கானல் வேறு போகிறாங்கன்னு பல கோணத்துலேயும் மனசு யோசிக்க தான் செய்யுது இல்லையா? இருந்தாலும் ருத்ரனும் போன மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு பார்க்கும்போது இந்த லுக் பிகைன் பின்னாடி சைட்லேருந்து பார்க்கும்போது பார்த்தா ருத்ரன் மாதிரி தான் தெரியுது. அதாவது நம்மளுடைய நிவினும் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் குமரன் போகிறாரு. ஸோ பார்ப்போம் யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்ட்டு. டோட்டலாக எல்லாருமே போவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு பெரிய அப்டேட் தான் இருக்கும். நீங்கள் குமரனோட அம்மாவுக்கு என்னாச்சோ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் வராது, வேறு மாதிரி தான் கொண்டு வருவாங்க. இப்போல்லாம் இருக்கிற பரபரப்புக்கு இன்னும் பயங்கரமாக கொண்டுட்டு வந்து தான் ஆகணும். பார்ப்போம், கொடைக்கானலில் மீண்டும் ஒரு சம்பவம் இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். கண்டிப்பாக லைவ் நானும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறேன். கண்டிப்பாக என்ன நடக்குது அப்படிங்கிற லைவ்லேயும் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.